Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே டென்ஷனாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்காக ரிஃப்ரெஷிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு சேர நன்மை தரக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா அது யோகாவால மட்டும்தான் முடியும். ஸோ அந்த யோகால என்னென்ன ஆசனங்கள் இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவங்க என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஏக பாத தனுராசனா. ஏக்கனா ஒன்று, பாதனா காலு, தனுராசனா போபோஸ். இது எல்லாமே சேர்த்துட்டு ஏக பாத தனுராசனா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. பயிற்சி ஆசனங்கள். பயிற்சி ஆசனம் ஒன்று, தண்டாசனம் உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே ஒவ்வொரு காலாக மடக்கிட்டு வஜ்ராசனாக்கு வரும். வந்துட்டு அப்படியே படுத்துக்கலாம். கைகள் ரெண்டும் மார்புக்கு பக்கவாட்டில் அப்படி வச்சுருங்க. புஜங்காசனா. பொறுமையாக வந்து மூச்சு இழுத்துக்கிட்டே அப்படியே வந்து மேலே வரும். வந்தனே மூச்சு வந்து விட்டுடுறோம். தோள்பட்டை வந்து நல்லா வந்து விரிக்கணும். மார்பு பகுதியை நல்லா விரிக்கணும். முதுகு தண்டை நல்லா வளையணும். அப்படியே தலை வந்து பின்னாடி வைக்கணும். இதுல இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். புஜங்காசனா இந்த மாதிரி முழுமையா வரலன்னா கைகளை வந்து நீங்க இப்படி கூட வச்சுக்கலாம். உங்களோட எல்போ பகுதி இப்படி கீழே இப்படி வச்சுட்டு நீங்க இப்படியும் வந்து ஃபர்ஸ்ட் பண்ணிக்கோங்க. முழுமையா அந்த மாதிரி பண்ண முடியலன்னா இப்படி பண்ணிக்கோங்க. இப்படி வச்சுட்டு இதுலயே இருக்கலாம் சில வினாடிகள். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஆசனம் இரண்டு. கைகளை வந்து தொடை பகுதிக்குள்ள விட்டுக்கோங்க.
விட்டுட்டு ரெண்டு காலையும் பின்னோக்கி இப்படி தூக்க போகிறோம். முட்டி மடங்காம. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது தனுராசனா. இப்போ ரெண்டு காலுமே வந்து இப்படி மடக்கிக்கலாம். மடக்கிட்டு இந்த கொலுசு போகிற இடத்துல ஆங்கிள் இப்படி பிடிக்கிறோம். மார்பு பகுதி நல்லா வந்து இப்படி விரிக்கிறோம். புஜங்காசனால பண்ண மாதிரி தோள்பட்டி நல்லா பின்னோக்கி போகிறோம். அதுக்கப்புறம் வயிற்று நல்லா அழுத்திட்டு உங்களோட தொடை பகுதியை வந்து இப்படி தூக்குறீங்க. அதுக்கப்புறம் மார்பு பகுதியை வந்து இப்படி தூக்குறீங்க. இதுல இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. பொறுமையாக கால்கள் கீழே வச்சுட்டு மார்பு பகுதி கீழே வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போடலாம். ஏகபாத தனுராசனா. இப்ப பண்ணது வந்து தனுராசனா, ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு பண்ணோம். இப்போ ஒரு கால் மட்டும் பண்ண போறோம். அதுக்கு வந்து ஒரு கையை வந்து நீங்க இப்படி வச்சுக்கோங்க. எல்போ மட்டும் இப்படி கீழே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு காலை மட்டும் இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த ஆங்கிளில் பிடிச்சிட்டு இந்த தொடைப்பகுதியை வந்து நல்லா இப்படி மேலே நோக்கி இப்படி தூக்குறோம். நேராக பார்க்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதே மாதிரி இப்போ இடது பகுதியில் வச்சுக்கலாம். இடது காலை பிடிச்சிட்டு அப்படியே இப்படி தூக்குறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு பக்கம் மட்டும் நம்ம தனுராசனா பண்ண போறோம். ஒரு பக்கம் வந்து நம்ம சலபாசனா பண்ண போறோம். சலபாசனானா நம்ம இப்போ கால் வந்து பின்னோக்கி தூக்கணும் இல்லையா, அந்த இது பண்ண போறோம். இப்போ ஒரு கால் வந்து தனுராசனா வச்சுக்கலாம். வலது காலை வந்து உங்களுக்கு கொலுசு போகிற இடத்துல இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா இப்படி தூக்கிடுங்க. இப்போ இடது கையையும் இடது காலையும் இப்படி தூக்க போறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அது மாதிரியே வந்து இடது பக்கம் வந்து செஞ்சிடலாம்.
பிடிச்சிட்டு நல்லா இப்படி மேல் நோக்கி இப்படி தூக்கிடுங்க. தூக்கிட்டு வலது கையையும் வலது காலையும் தூக்க போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பொறுமையாக அப்படியே மேலே எழுந்துக்கலாம். மாற்று ஆசனம் வந்து செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளோட முதுகு தண்டு நல்லா இப்படி வளைஞ்சதுனால இப்போ முன்பக்கம் வளையணும், அதுக்காக பண்ணுறோம். காலை வந்து வஜ்ராசனால உட்காந்துட்டு காலை வந்து முட்டி பகுதி மட்டும் விரிச்சுக்கோங்க. பின்னாடி வந்து இந்த விரல்கள் எல்லாமே சேர்ந்தே இருக்கும். இந்த ரெண்டுக்கு நடுவில் உங்கள் உடம்ப வந்து இப்படி போகணும். போயிட்டு படுத்துக்கோங்க. தோள்பட்டை வந்து நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆகும். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். பொறுமையாக மேலே எழுந்துட்டு வந்துக்கலாம். இது ஏகபாத தனுராசனம். ஏகபாத தனுராசனம் எப்படி பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம். அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது பண்றதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வயிறு வந்து அழுந்தோம். வயிறு அழுந்திட்டு நம்ம வந்து கால்களை வந்து நம்ம மேல் மேல் நோக்கி தூக்குறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இதாகும். இப்போ இப்போ முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் வருது. பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மெனப்பாஸ், பிசிஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க. பிசிஓஎஸ்னா கர்ப்பப்பையில கட்டிகள் இருக்கிறது, சின்ன சின்ன நீர்க்கட்டின்னு சொல்லுவாங்க. அந்த அதுக்கெல்லாம் வந்துமே இது ரொம்பவே நல்லது. பண்ண பண்ண வந்து உங்களுக்கு வந்து அப்டமன் ஆர்கன்ஸ் வந்து ஃபுல்லாகவே மசில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே டோன் ஆகிடும். டோன் ஆகும்போது இந்த பிரச்சனைகள்லாம் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும். இது பெண்களுக்காக மட்டும் இல்லை, ஆண்களும் செய்யலாம். யாருக்கெல்லாம் தொந்தி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் வந்து இது தாராளமாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து பலன் இருக்கும். இதை முயற்சி செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் இல்லை ஒன்று ஒன்று முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பண்ணும் போது நம்மளோட மேல் பகுதி, அதாவது வந்து அந்த செஸ்ட் ரீஜன் வந்து ரொம்ப மேலே தூக்கிடக்கூடாது. உங்களோட கால் பகுதி தான் வந்து நாங்கள் நல்லாவே தூக்கணும். அந்த தைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா தூக்கிட்டு மாறு பகுதியை கொஞ்சமாக கீழே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து நம்ம சொல்லியிருப்போம், இன்னொரு கை இன்னொரு பக்கம் வந்து ஒரு கையும் ஒரு கால் வந்து பின்னோக்கி வந்து நம்ம தூக்கியிருப்போம். அந்த மாதிரி தூக்க முடியலன்னா பரவாயில்ல, அந்த ரெண்டுமே வந்து நீங்கள் கீழே வச்சுக்கோங்க. ஒரு சைடு மட்டும் நீங்கள் வந்து அந்த போ போஸ் மட்டும் செஞ்சுக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயமும் கிடையாதுங்க. ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்தா போதும், நம்பிக்கை இருந்தா போதும், எல்லாமே நம்மளால முடியும். ஸோ இங்கிலீஷ் பேச முடியாது அப்படின்னு நினைக்கிற உங்களுக்காக எவ்வளோ ஈஸியா அவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கிறத பாருங்க.
English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில நம்ம எவ்ரிடே அன்றாடம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய சாதாரண அடிப்படையான ஆங்கில வாக்கியங்களை எப்படி அமைப்பது, அதை எப்படி பேசுவது, எப்படி உரையாடுவது என்று பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் என்ற தலைப்பிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல பார்த்தீங்கன்னா எப்போதும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, நீங்கள் பேசி கொண்டிருக்கும் போது நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது நடக்கக்கூடிய ஒரு செயல், இதை பற்றி குறி குறிப்பிடுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு டென்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா that is called as present continuous tense. எப்போதும் நடக்கக்கூடிய ஒரு செயல். எப்போதும் எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்போதும் ஃபோன், தொலைபேசி மணி அடித்து கொண்டே இருக்கும், மணி ஒலி கேட்டுக்கொண்டே இருக்கும், எப்போதும் இந்த ஃபோன் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க ஆங்கிலத்துல? The phone, தொலைபேசி, கைபேசி, the phone எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. The phone is இருக்கிறது. ஈஸ்ங்கிறதுக்கு என்ன? இருக்கிறது. இந்த ஃபோன் இருக்கிறது. இந்த ஃபோன் இருக்கிறதே பெரும் தொல்லையாக இருக்கிறது. The phone is always, the phone இருக்கிறது, எப்போதும் இருக்கிறது. ஃபோன் இல்லாம யாராலும் இருக்கவே முடியாது. சாப்பிடாம கூட இருந்துருவாங்க, ஆனா ஃபோன் இல்லாம நம்மளால இப்போ இருக்க முடிவதில்லை. ஃபோன் is always, எப்போதும் இருக்கிறது. சரி, அது என்ன செய்யுது? ஆல்வேஸ் ரிங்கிங், ஒலித்து கொண்டே இருக்கிறது. Always ringing.
The phone is always ringing. எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு வேற வேலையே இல்லை. அப்போதான் ஃபோன் பேசிட்டு வச்சிருப்பீங்க. நீங்க ஃபோன் பேசிட்டே இருக்கும்போதே வேற ஒரு கால் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் அந்த ஃபோன் வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணிட்டே இருக்கும், அடுத்த கால் வருது, அடுத்த கால் வருது, அடுத்த கால் வருது அப்படின்னு உங்களுக்கு அதை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். நம்ம கூட எப்போதும் அந்த ஃபோன் நினைவாவே இருக்கிறோம். The phone is always ringing. அந்த ஃபோன் எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. Phone is ringing, always ringing. The phone is ringing, the phone is always ringing. இதுதான் எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அதை பயன்படுத்துவதற்கு, அதை சொல்லுவதற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த டென்ஸ் எது அப்படின்னா பிரசன்ட் கண்டினியூ. ஒரு உதவி கேட்குறீங்க அப்படின்னா யார்கிட்ட கேட்பீங்க? எப்பவுமே முதல்ல அம்மா ஞாபகம் தான் வரும் இல்லையா? ஒரு சாப்பாடு கேட்கறதுனாலும் சரி, இல்லை ஒரு உதவி கேட்கறதுனாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஒரு காரியம் சீக்கிரமா நடக்கணும் அப்படின்னாலும் சரி, வீட்டில் நம்ம அப்ரோச் பண்றது யார அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பா கிட்டலாம் கேட்க மாட்டோம். அவர் திட்டுவாரு, கோவப்படுவாரு, வேலை ஆகாது. ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா நீங்க அம்மா கிட்ட தான் போய் கேட்பீங்க இல்லையா? ஆல்வேஸ் எப்போதுமே நீங்கள் செல்லக்கூடிய ஒரு புகலிடமாக இருக்கக்கூடியது எது, யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா தான் இல்லையா? எப்போதும் நாம் செல்லக்கூடிய இடம் எது அப்படின்னா அந்த தாயுடைய அந்த அரவணைப்பு, தாயினுடைய அந்த மடி. அவன் தாயை தான் எப்போதும் உதவி கேட்டுக்கொண்டே இருக்கிறான். நாம் எல்லோருமே தாயை தான் உதவி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதை எப்படி ஆங்கிலத்துல சொல்லுவீங்க? We are, we are. தாயை நாம் எப்போதும் உதவி கேட்கிறோம். எப்பவுமே நம்ம கேட்கறது யார அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாயை. எப்போதும் we are. Sir இங்கே சார் ஆறு வருது, இங்க ஏன் ஆர் வருது? இதை நம்ம எப்படி கேட்க போறோம்? இதை எப்படி நம்ம வாக்கியத்துல ஆங்கிலத்துல அமைப்போம்? தாயை நாம் எப்போதும் உதவி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், எப்போதும் உதவி கேட்கிறோம்ங்கிறத how do you say in English? You should speak in English. You should not speak in Tamil now. You should speak in English. This particular Tamil sentence you should speak in English. How do you speak in English? Think பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தாங்க எவ்வளோ கிடைச்சாலும் திகட்டாது. ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து இவங்க இந்த செக்மெண்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்து உங்களுக்காக கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய வாய்ஸ் கேட்கறதுக்கு எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது, ரொம்ப இனிமையாக இருக்குது. திடீர்னு உங்கள் வாய்ஸ் மாறி இருக்கும். என்னடா நம்ம வாய்ஸ் மாறி இருக்கே, நமக்கு எந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனும் இல்லையே அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய சாப்பாட்டு முறை மாறும்போது உங்களுடைய வாய்ஸும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் ரொம்ப தடிமனாக இருப்பாங்க, ரொம்ப ஃபேட்டியான ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடுவாங்க. அவங்களுடைய வாய்ஸ் என்னப்போ எப்படி இருக்குது அப்படின்னு ஹோல்டாக இருக்கும். பட் இருந்தாலும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க தின் ஆயிட்டாங்க அப்படின்னும் போது அந்த ஹோல்ட் அண்ட் போல்டாக இருந்த வாய்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரிங்கன் ஆகி அவங்களுடைய வாய்ஸ் சேஞ்ச் ஆகி ஈ அப்படின்ற அளவுக்கு நாசல்ல பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அலாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஹியூமன் அலாரம்ஸ் அப்படின்றது ஒன்று இருந்திருக்கு. இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு முன்னாடியே யாருக்கிட்டையும் அலாரம் கிடையாது. ஸோ அதனால ஹியூமன் அலாரம்ஸ் இருப்பாங்க. ஒரு பெரிய உடன் ஸ்டிக்கை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஸ்ட்ரீட் ஃப்ளோர் இருக்கக்கூடிய வீட்டிலெல்லாம் என்ன டைமிங் எந்திரிக்கணும்னு சொல்றாங்களோ அந்த டைமுக்கு நட்டு நட்டு நட்டுன்னு தட்டுவாங்களாம். அந்த டைமுக்கு அவங்க எந்திரிச்சிருவாங்க. அண்ட் இதுக்கப்புறமா வந்தது ஷூட்டிங் எல்லாம் யூஸ் பண்ணாங்க. அந்த புல்லட் சவுண்டே பெரிய அளவில் சவுண்ட் கொடுக்கும், அதனால அந்த சவுண்ட்லையும் எந்திரிப்பாங்களாம். ஸோ இந்த மாதிரி ஹியூமன் அலாரம்ஸையும் யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க அவங்களுடைய ஓன் யூஸ்க்காக. எலி பாடும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஹியூமன்ஸை விட எலி ரொம்ப அழகாவே பாடுதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சென்ட்ரல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மைஸ், அதாவது அந்த எலிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நூறு நோட்ஸ்க்கு மேலே பாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நூறு நோட்ஸ்க்கு மேலே பாடி இருக்கு அப்படின்ற மாதிரியும் ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்கப்பா. நான் சொல்றதை ஃபஸ்ட்டு என்னாலே நம்ப முடியல, ஆனால் நீங்களும் நம்பி ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்கும். மனுஷங்க எல்லாமே இந்த ஒரு சைஸ்ல இருக்கிறதுக்கு முன்னாடி ஜைஜான்டிக்காக இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குரங்குல இருந்து தான்ப்பா மனுஷங்க வந்தாங்க, ஏன்ப்பா இப்படிலாம் கதை விடுற அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் அந்த ரெவல்யூஷனுக்கு முன்னாடியே இது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ என்னதான் குரங்குலேருந்து மனிதர்கள் வந்திருந்தாலும் ஒருவேளை குரங்கே பெருசாக இருந்தால் என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் இருக்காங்க. மூச்சை இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கோமே, ஒரு நாளில் நீங்கள் எவ்வளோ தடவை மூச்சு இழுத்து விடுவீங்க அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு நாளில் உட்காந்து எண்ணிட்டு இருப்பீங்களா? பட் இது ஒரு மனுஷன் உட்காந்து எண்ணி எண்ணி நமக்காக சொல்லியிருக்காருங்க. சராசரியாக ஒரு மனிதன் வந்து எத்தனை தடவை மூச்சு இழுத்து விடுவோம் அப்படின்னு கேட்டால் இருபத்தி ரெண்டாயிரம் தடவை ஒரு நாளைக்கு இழுத்து விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ட்ரில்லியன் சோலார் மாசஸோடைய வெயிட் தான் மில்கி ஓடைய வெயிட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை கவுண்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பட் எனிவேஸ் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் இதுதான். மில்கி வே எவ்வளோ பெரிய பிரபஞ்சம், அந்த மில்கியோடைய வெயிட் இவ்வளோதான் இருக்கும் அப்படின்றது எப்படி மெஷர் பண்ணி பார்த்துருப்பாங்க அப்படின்றதான் புரியாத புதிராக இருக்குது. நீங்கள் நிறைய பேய் படம்லாம் பார்த்துட்டு இருப்பீங்களே, அதில் பிளட் வர மாதிரியான காட்சிகள்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய பிளட்டுமே பயப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயப்பட்டு எப்படி கொந்தளிக்கு கொதிக்குமா? அதனால தான் ஒரு சில டைம்லாம் நீங்கள் ஏதாவது ஒரு பேய் படம் பார்த்துட்டு இருக்கும்போது உங்களே அறியாமல் உங்களுடைய உடம்பு சூடாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணுற அந்த புல்லெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த புல்லோடைய ஸ்மெல் இருக்குல்ல, அதுதான் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை போகக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு தடவை நீங்கள் புல்லை கட் பண்ணி ஸ்மெல் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு என்ன ஸ்ட்ரெஸ் இருக்கோ அதை கம்மியாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நியூயார்க் சிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா ரெஸ்டாரண்ட்டையும் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா, டெய்லியும் போய் சாப்பிட்றீங்களோ இல்லை வேலை வேலைக்கு சாப்பிட்றீங்களோ சாப்பிடணும் அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஏன்னா அவ்வளோ ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. சரி, அப்படியே கம்மிங் டு சென்னை வந்தோம்னா நாங்கள் மட்டும் என்ன கொக்கா, நீங்கள் இருபத்தி ரெண்டுனா நாங்கள் நாற்பத்தி நாலு அப்படின்ற அளவுக்கு போட்டி போடுற மாதிரி தான் நாமளும் கடைகளை இங்கே வச்சிருக்கோம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் நிறைய தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் மறைஞ்சிருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன, பின்னணி என்ன, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாள் பத்தின ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி பதிமூன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த பிப்ரவரி பதிமூன்றில் என்ன அப்படின்னா, திரைப்பட பாடல்களில் திரைத்துறையில் காதலுக்கும் பாட்டு, கல்யாணத்திற்கும் பாட்டு, உழவருக்கும் பாட்டு, உழைப்பாளிக்கும் பாட்டு என்று அனைத்து துறைகளிலும் பாடல்கள் எழுதி கலக்கியவர் தான் நம்முடைய மருதகாசி அவர்கள். மருதகாசி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த பிப்ரவரி பதிமூன்றாம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி பதிமூன்றாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. மருதகாசி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியவர் மருதகாசி அவர்கள்ங்க. இவரை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடர்ன் தேட்டர்ஸில் வந்து நம்மளுடைய ஜி ராமநாதன் இசையமைப்பாளர் வந்து ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் போது அப்போ வந்து என்ன பண்ணார், திருச்சி லோகநாதன் அவர்கள் வந்து மருதகாசி அவர்களுடைய ஒரு பாடல், நாடக பாடலை வந்து பாடி காமிக்கிறார். அப்போ அதோடைய உட்கருத்தால் ஏற்கப்பட்டு சி ஆர் சுந்தரம் அவர்கள் என்ன பண்ணுறார் அப்படின்னா மருதகாசியை அழைத்து திரைப்படங்களில் பாடல் எழுதுவதற்கு வாய்ப்பு கொடுக்குறாருங்க. அப்படி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் முதல் முதல்ல வந்து மாயாவதிங்கிற அந்த படத்துக்கு வந்து பெண் எனும் மாயப்பேயாம் அப்படிங்கிற பாடல்களை வந்து முதல்ல எழுதுறாருங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பொன்முடிங்கிற ஒரு படப்பாடல்கள் வந்து இவருக்கு மிகப்பெரிய புகழை வந்து பெற்றுக் கொடுத்தது. அதன் பிறகு கருணாநிதி அவர்களுடைய கதை வசனத்தில் உருவான எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மந்திரி குமாரி படத்தில் வந்து மிகச்சிறப்பான பாடல் வாராய் நீ வாராய் அந்த பாடல் வந்து, அதே மாதிரி உழவும் தென்றல் காற்றினிலே போன்ற பல புகழ்பெற்ற பாடல்களை வந்து அவர் எழுதுறாருங்க. அதன் பிறகு இவர் என்ன பண்றார் அப்படின்னா மருதகாசி அவர்கள் வந்து நிறைய திரைப்படங்களை வந்து தயாரிக்கிறார். அதில் அவர் என்ன பண்றாரா, நஷ்டமாயிடுறார். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பிறகு வந்து எல்லாருமே பாட்டு எழுதுவதற்கு வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்களை தான் எல்லாருமே அழைத்தார்கள். அதனால் வந்து இவருக்கு பட வாய்ப்புகள் வந்து அதிகமாக கிடைக்கல பாடல் எழுதுவதற்கு. அதனால் மன கஷ்டத்துக்கும் ஆளாகி பண கஷ்டத்துக்கும் ஆளாகி என்ன பண்ணுறாருன்னா ஊருக்கே சென்றுறார். அதன் பிறகுதான் எம்ஜிஆர் அவர்கள் இவரை மீண்டும் அழைத்து வந்து திரைப்படங்களில் பாடல் எழுதுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறாருங்க. அப்படி அவர் எழுதுனது தான் தேவர் ஃபிலிம்ஸுடைய தாய்க்கு பின் தாரம் படத்தில் மனுஷனை மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே அப்படிங்கிற ஒரு மிகச்சிறப்பான ஒரு ஆழமான கருத்துள்ள பாடல்களை வந்து அவர் கொடுத்தாருங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து விவசாயி படத்தில் அனைத்து பாடல்களையுமே எழுத சொன்னாருங்க. அந்த படத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி அந்த பாடல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை அந்த பாடல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல நீளம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும் அப்படின்னு மிக சிறப்பான பாடல்களை வந்து அவர் கொடுத்தாருங்க. இப்படி இதே மாதிரி காலகட்டத்தில் என்னன்னா இவர் தான் வந்து டி எம் சவுந்தரராஜனை திரைப்படத்துறைக்கு வந்து அறிமுகப்படுத்தினதே யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மருதகாசி அவர்கள் தாங்க. இப்படி இதே மாதிரி அவர் செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரு படத்தில் வந்து என்ன பண்ணுறேன்னா அந்த சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள் அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து இவர் எழுதுறாரு. அதை எழுதுறது யார் அப்படின்னா ஃபஸ்ட்டு வாலி எழுதுறாரு அந்த பாடலை. அந்த வாலி எழுதின உடனே அதோடைய படப்பிடிப்பு வந்து இயற்கையோடைய செயல்பாடுகளால் வந்து படப்பிடிப்பு வந்து தடைபடுது. அப்போ அந்த இயக்குனர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்ன அது நல்லவன் வாழ்வான் அந்த படம், அந்த என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாலி வந்து ராசி இல்லாதவன், அதனால் நீங்கள் மருதகாசியே கூப்பிட்டு திருப்பி பாடல் எழுத சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மருதகாசி வந்து அந்த பாடலை எழு வாலி எழுதின பாடலை வாங்கி படித்து பார்த்துட்டு இந்த பையன் நல்லா எழுதியிருக்கான், இந்த பாடலையே பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வாலிக்கு அப்போதான் மிகப்பெரிய ஒரு ஏற்றமாக அமைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுவும் மருதகாசி அவர்களுடைய எழுதிய அந்த உழவருக்காக அவர் எழுதிய மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டில் உழுது போடு சின்னக்கண்ணு அப்படிங்கிற பாடல் வந்து இன்றளவும் அனைவரின் காதுகளிலும் அந்த பாடல் ஒலித்து கொண்டு தாங்க இருக்கிறது. இப்படி மிகச்சிறந்த நாலாயிரத்துக்கும் அதிகமான பாடல்களை அவர் எழுதியிருந்தாலும் என்னுடைய அவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னவென்றால், என்னுடைய இரண்டாயிரம் மூவாயிரம் பாடல்களுக்கு விட கவிஞர் அவர்கள் எழுதிய இரண்டு பாடல்களுக்கு என்னுடைய பாடல்கள் ஈடாகாது என்று சொன்னவர் உடுமலை நாராயண கவியை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டவர் தான் மருதகாசி அவர்கள். அப்படிப்பட்ட மருதகாசி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த பிப்ரவரி பதிமூன்றாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.